ஸ்ரீ மாத்ரே நமக. அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகத்தால் இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது, ரொம்ப மகிழ்ச்சி. அதாவது அட்சய திருதி அன்றைக்கு வீட்டில் செல்வம் சேருவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. வீட்டில் என்ன சார் பண்ணணும், என்ன பண்ணால் செல்வம் பெருகும் சார் அப்படின்னா, வீட்டில் முதல்ல தேவையற்ற பொருட்களை நாம் வெளியேற்ற வேண்டும். தேவையான பொருட்கள் வரிசையாக அடுக்கப்பட்டிருக்கணும். அதே மாதிரி வீட்டில் சுத்தமாக இருக்கணும் எல்லா இடங்களும். கெட்ட வாடை, அழுகல் வாடை, தீட்டு வாடை, துர்வாடைகள் அடிக்கக்கூடாது. நல்லா சாம்பிராணியெல்லாம் போட்டு வீடு நல்லா கமகமன்னு இருக்கணும். நல்லா பத்தி தூபம் தசாங்கம்லாம் போட்டு ரொம்ப மணமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா, எந்த வீட்டில் தெய்வீக மனம் கமழுகிறதோ அங்கே லட்சுமி அமருவாங்க. எந்த வீட்டில் நல்லா தெய்வ கடாட்சமாக இருக்கிறதோ அங்கே தான் லட்சுமி உட்காருவாங்க. அதனால் வீட்டில் நம்ம முதல்ல சுத்தமாக்கி வீடை நல்லா கமகமன்னு ஆக்கிக்கணும். அதுக்கப்புறம் வீட்டில் கலசம் வைத்து ஒரு செம்பு எடுத்து அதில் கலசம் தெரியும் எல்லாருக்கும் அது எப்படி வைக்கிறதுன்னு, கலசம் வைத்து அந்த கலசத்துக்கு முன்னாடி தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு எல்லாம் பழங்கள்லாம் வைத்து நைவேத்தியம் ஏதாவது ஒரு இனிப்பு, கல்கண்டு அல்லது சக்கரை பொங்கல் ஏதாவது ஒரு இனிப்பு, கல்கண்டு சாதம் உங்களால் முடிஞ்சது நைவேத்தியம் பண்ணி எல்லாருக்கும் அந்த நைவேத்தியம் பண்ணதை கொடுக்கணும். அதே போல் வீட்டுக்கு சுமங்கலிகளை வர சொல்லி கொடுக்கணும். ஏழைகள், ரொம்ப கஷ்டப்படுறவங்க, வசதி இல்லாதவர்கள், ஊனமுற்றவர்கள் கொடுக்கலாம். நம்முடைய வசதிக்கு தகுந்த மாதிரி கொடுக்கலாம். அதுக்காண்டி நம்ம கடன் வாங்கி கஷ்டப்பட வேண்டியதில்லை. நம்மளால் முடிஞ்சது ஏதோ ஒருத்தருக்கு நம்மளால் முடிஞ்சதை ஒரு தானமாகவோ தர்மமும் பண்ணணும். அக்ஷய திருதி அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு யாருக்காவது ஒரு 2 பேருக்குனாலும் சாப்பாடு போடணும். அப்படி போட்டால் ரொம்ப பெரிய புண்ணியங்களில் சிறந்த புண்ணியமாகும். அது எந்த ரூபத்தில் யார் வருவாங்கன்னு நமக்கு தெரியாது. லட்சுமியே ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்கள் வீட்டுக்கு வரலாம். மகாலட்சுமியுடைய அஷ்டகம் படிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அக்ஷய திருதி அன்றைக்கு மகாலட்சுமியோட அஷ்டகம், நமஸ்தே அஸ்து மகாமாயே ஸ்ரீ பீடேஸ்வர பூஜிதே சங்கு சக்கரகதாஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. இந்த லட்சுமியோடைய அஷ்டகம் படிப்பது ரொம்ப புண்ணியம். ரொம்ப எளிமையாக நீங்கள் யூடியூப்லேயே லட்சுமி அஷ்டகம்னா வரும். கனகதார சோஸ்திரம், ஆதிசங்கர பகவத்பாதர் நெல்லிக்கனி பெற்ற, தங்க நெல்லிக்கனி பெற்ற நாள் தான் இந்த அக்ஷய திருதின்னு சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சிறப்பு பெற்ற அந்த கனகதார சோஸ்திரம், அங்கம் ஹரே உலகபூஷணம், அந்த ஸ்லோகங்களையும் நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவு படிக்கலாம். அப்படி உங்களுக்கு சொல்ல முடியல, எனக்கு சமஸ்கிருதத்தை சொல்வது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அஷ்டலட்சுமி சோஸ்திரம் இருக்குது, அது படிக்கலாம். இல்லைன்னா இந்த கனகதார சோஸ்திரம், சௌந்தரிய லகரி, லட்சுமி அஷ்டம், இதெல்லாம் நீங்கள் யூடியூப்லேயோ அல்லது வீட்டில் பாடலாக போட்டோ கேட்கலாம். கேட்டால் ரொம்ப புண்ணியம். எதுவுமே என்னால் முடியாது சார், பாட்டு போட இது கிடையாது சார், இது வசதிகள் இல்லை சார் அப்படின்னா லட்சுமி நமக லட்சுமி நமக லட்சுமி நமகன்னு சொல்லலாம். இல்லை மகாலட்சுமி நமக மகாலட்சுமி நமக மகாலட்சுமி நமகன்னு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். லட்சுமியை வணங்க வணங்க உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு இந்த இடத்துல லட்சுமி உட்காந்தா என்ன ஆகும்னா, இங்கே இருக்கக்கூடிய எல்லா துருத் சக்தியும் எல்லா தத்திரியங்களும் இந்த இடத்தை விட்டு விலகி சகல சௌபாக்கியங்களும் லட்சுமி கடாட்சமும் நிலைக்கும். அதனால் அட்சய திருதி அன்று வீட்டில் லட்சுமி பூஜை செய்யுங்க, லட்சுமியை வணங்குங்க. லட்சுமியை வணங்குனீங்கன்னா சகல சௌபாக்கியங்களும் சகல சம்பத்துக்களும் பெற முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணீங்க அப்படின்னா இந்த வீடியோவை நிறைய பேர் பார்ப்பதற்கு வசதியாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் லைக் பண்ணாங்க அப்படின்னா அந்த வீடியோவை யூடியூப் வந்து முன்னாடி காட்டும். அப்போ நிறைய பேர் இது பார்த்து பலனடைவாங்க. அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து தொடர்ந்து எங்கள் வீடியோ பதிவில் பார்க்க முடியும். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. தெய்வீக பொருட்கள் நம்ம வந்து விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் பயனடையணும், நம்ம நண்பர்கள், நம்முடைய சப்ஸ்கிரைபர்கள், நம்முடைய வாடிக்கையாளர் பயன்பெறணும் தான் தெய்வீக பொருட்கள். கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, தேவதாரு மாலை, ஸ்படிக மாலை, அப்புறம் தெய்வீக பொருட்கள் வலம்புரி சங்கு, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, லட்சுமி சோழி, ராஜசோழி, இப்படி தெய்வீக பொருட்கள் நம்ம நிறையா விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது உங்களுக்கு குறைந்த விலையில் எல்லோரும் பலனடையணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு உரு ஏற்றி சக்தி ஏற்றி பூஜைகள் செய்து உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். அப்படி உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் தேவை இருக்குது அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய எங்களோட நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.